தமிழக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு பேச அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து சட்டசபையிலிருந்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தார்கள். அப்போது எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்து தனது கருத்துக்களை தெரிவித்தார். அப்போது பத்திரிகையாளர்களிடம் பேசிய அவர், சட்டசபை சபாநாயகர் இன்று நடந்து கொண்ட விதம் ஜனநாயக படுகொலை. ஒரு துறையின் பிரச்சனையை பத்து நிமிடத்தில் எப்படி பேச முடியும்? ஆக்கப்பூர்வமாக கருத்துக்களை தெரிவிப்பதற்கு நேரம் கொடுக்க மறுக்கிறார்கள். மக்கள் பிரச்சனை பேசுவதற்கு அனுமதி கொடுக்காதது கண்டிக்கத்தக்கது. அதிமுக ஆட்சியில் அனைவருக்கும் பேசுவதற்கு நாங்கள் வாய்ப்பு கொடுத்தோம். முறையாக தான் அனுமதி கேட்டேன். தவறாக இருந்தால் நீக்கிவிடுங்கள் என்று தெரிவித்தேன். டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை தொடர்பாக யாரும் பதில் தெரிவிக்கவில்லை. யாரும் பதில் தெரிவிக்காததால் ஆயிரம் கோடி முறைகேடு புகார் நிரூபணமாகிறது. மது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வீதம் கூடுதலாக விற்பதால் ஐயாயிரத்தி நானூறு கோடி கிடைக்கிறது என அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.